இப்படிப்பட்ட மக்களுக்கு நீ பயப்பட வேண்டாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளையே, நாளிலே என் கருத்தாய் கேட்க அன்பாக கேட்கிற நம்பர் ஒன், இந்த பில்லி சூனியம், மந்திரம், மாந்திரிகம், it has no power, அதுக்கு வல்லமை இல்லை. இரண்டாவது, அது ஒரு பொய்யானது. அதனுடைய ஆரம்பமே ஏதேன் தோட்டம். தேவன் அதை அருவருக்கிறார். God condemns. அது மட்டுமல்ல, அது மரணத்தையே கொடுக்கும். சவுலுடைய மரணத்திற்கு காரணமே 1 நாளாகமம் 10:13, அவன் அதாவது அஞ்சனம் பார்க்க இடத்துல போனனால தான் செத்து போனான். பல காரணங்கள் நமக்கு தெரியும். ஆனால் திருமறை இப்படி தான் சொல்லுது, அவன் அஞ்சனம் பார்க்கிற நிமித்தம் செத்து போனான். அவனுடைய முடிவு மோசமாயிடுச்சு. Don't go after இந்த which craft, fortune telling. அன்பானவர்களே, ஆவிக்குரிய மக்கள் அது பின்னால் போகணும். நாள் பார்க்கறது, இன்னும் சடங்காச்சர், இன்னும் கிறிஸ்தவ உலகத்தில் உலக மக்கள் என்ன பண்ணுறாங்களோ எல்லாம் இவங்க பண்ணுறாங்க. ஆனால் இவங்க ஆவிக்குரிய சபைக்கு போகிறாங்க, ஒன்றுமே புரியறதில்லை. பிறப்பிலும் அதை செய்கிறாங்க, இறப்பிலும் செய்கிறாங்க, திருமணத்திலும் செய்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? எல்லாமே வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்டவர்கள், வசனம் சொல்லுகிறது, அப்படிப்பட்டவர்கள் உங்களுக்குள் இருக்க வேண்டாம். தேவன் அவர்களை துரத்தி விடுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தாயே, தகப்பனே, பாரம்பரியம் வேண்டாம். நானும் ஒரு பாரம்பரிய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து வந்தான். என்றைக்கு கர்த்தரை அறிந்தேனோ அன்றைக்கு பாரம்பரியங்கள், பழக்க வழக்கங்களுக்கு முற்றுப்புள்ளி. நாள் பார்ப்பது, நட்சத்திரம் பார்ப்பது, முகூர்த்த நாள் பார்ப்பது இல்லை. என் பிள்ளைகளுக்கு எல்லாமே செவ்வாய்க்கிழமை திருமணம். எனக்கும் வித்தியாசமான ஒரு நாளில். அதுக்கு சொல்ல காரணம் என்னவென்றால், தேவன் உங்களை முன்குறித்திருக்கிறார். எந்த சக்தியும் திரும்பமாக யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்வதும் இல்லை. நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். கர்த்தர் சொல்கிறார், நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு பிள்ளையே, நீங்கள் அதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அதனால் கஷ்டப்பட்டிருக்கலாம். கர்த்தரை அறிந்தால், தேவனுக்குள்ளே வாழ்ந்தால், அவருடைய வார்த்தை செவி கொடுத்தால் இந்த மந்திரமும் இந்த மாந்திரீகங்களும் இந்த பில்லி சூனியமும் உங்களை ஒன்றும் பண்ணாது. சத்துருவை மேற்கொள்ள சகல அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். You are not a victim, you are a victor. நீங்கள் தண்டிக்கப்படுகிறவர்கள் அல்ல, நீங்கள் தண்டனையை மேற்கொள்கிறவர்கள். அப்படிப்பட்ட மக்களாய் கர்த்தர் உங்களை மாற்றுவாராக. உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஜெபிப்போம். வானத்தையும் பூமியும் படைத்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான